pandiyanstoresserialஓட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனியாவது மீனா, ராஜி நீங்கள் ரெண்டு பேரும் எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிற பாண்டியன் கிட்ட இங்கே ராஜி சொல்கிறாங்க, மாமா கண்டிப்பாக மறைக்கணும்லாம் இதை மறைக்கல மாமா. அது மட்டும் இல்லாமல் என் அண்ணனை பற்றின உண்மை எங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சாதான் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. இனி நம்ம வழிக்கு அவங்க வரவே மாட்டாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜியோட துணிச்சலான செயலாலையும் அவங்களோட தைரியத்தையும் நினச்சி பாண்டியன் ரொம்பவே பெருமைப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் எப்பயும் போலயுமே எங்கள் கடைக்கு கிளம்பி போக வீட்டில் இருக்க தங்கமயில், மீனா, ராஜினி எல்லாருமே இன்னைக்கு மாமாவோட பிறந்தநாள், அதனால யார்கிட்டையும் சொல்லாமல் அழகாக வீடெல்லாம் அலங்காரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மாமாவுக்கு பிடிச்ச ஒவ்வொரு உணவையும் சமைச்சு வைக்கணும், மாமாவுக்கு கேக்கெல்லாம் எடுத்து வச்சு அவர் வரும்போது ஆச்சரியப்படுற மாதிரி நம்ம செஞ்சிடணும்னு சொல்லிட்டு வீடையே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுறாங்க. கேக்கெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது இங்கே கோமதி, ஏய் இதெல்லாம் எப்படி செஞ்சீங்க, எனக்கு தெரியாமல் என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் இந்த ஐடியா எல்லாமே தங்கமயிலக்கா தான் கொடுத்தாங்க. வீட்டோட மூத்த மருமகளாச்சே, அதான் எம்புட்டு பொறுப்பாக நடந்துக்கிறாங்க தெரியுமா. நாங்கள் கூட மாமாவோட பிறந்தநாளை இவ்வளோ அழகாக கொண்டாடணும்னு நினைக்கவே இல்லை. அக்கா சொன்னதால தான் இப்படியெல்லாம் செய்யலான்னு எங்களுக்கே ஒரு யோசனை வந்தது அப்படின்னு தங்கமயில ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க மீனா. அதுக்கு கோமதியும், நான் இத்தனை வருஷம் ஆகுது கல்யாணமாகி, உங்கள் மாமாவுக்கு இப்படி நான் செஞ்சதும் இல்லை, அவருக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டதும் இல்லை. அப்படி இருக்கும்போது மருமக 3 பேரும் வீட்டுக்கு வந்த உடனே இப்படி என் வீட்டுக்காரரோட பிறந்த நாளை நல்லா அழகாக கொண்டாடணும்னு சொல்லி அசத்திட்டிங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா, ராஜி, தங்கமயில்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே வீட்டில் உள்ள கதிர், செந்தில், சரவணன்ட்டு பரவாயில்ல, மீனா, ராஜி, இங்கே தங்கமயில் 3 பேரும் சேர்ந்து அப்பாவோட பிறந்த நாளை அப்பாவே எதிர்பார்க்காத அளவுக்கு எம்புட்டு அழகாக இப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாண்டியன் உள்ளே வரும்போதே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா அப்படின்னு எல்லாருமே நல்ல சத்தமாக சொல்ல, இதை எதிர்பார்க்காத பாண்டியன், என்னப்பா இவ்வளோ சத்தமாக என்னவோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, மாமா இன்னைக்கு உங்களுக்கு பிறந்தநாள், நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம் மாமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இத்தனை வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் என்னுடைய பிறந்தநாளை இப்படி குடும்பமாக கொண்டாடுறதும் ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் மாமா இங்கே வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் ஆசை ஆசையாக கேக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு எதுக்குப்பா, வயசாயிட்டே போகுது, அப்படி இருக்கும்போது இப்படிலாம் பிறந்தநாளை கொண்டாடணும்னு நான்லாம் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு தங்கமயிலும், இத்தனை வருஷம் கொண்டாடலன்னா என்ன மாமா, உங்களை நம்பி நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி தான் இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த கேக்கெல்லாம் வந்து எடுத்து கேக்கெல்லாம் கொடுங்க மாமா அப்படின்னு சொல்ல எல்லார் முன்னாடியும் கேக்கெல்லாம் எடுத்து இங்கே பாண்டியனை கொடுத்துட்ருக்காரு.
எங்களுக்காக இந்த
இதை பார்க்கும்போது கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் கண்கலங்கி போய் நிற்கிறாரு. எனக்கு அம்மா அப்பான்னு யாருமே இல்லை, இப்படி என்னுடைய பிறந்தநாளை கொண்டாட மாட்டாங்களான்னு சின்ன வயசுல தான் நான் நினச்சிருக்கேன். அந்த சமயம்லாம் என் பக்கத்தில் யாருமே இல்லை. ஆனால் இப்போ இந்த பிறந்தநாள் வேண்டான்னு நினைக்கும் போது என்னை சுற்றி என் சொந்தங்களாக நீங்கள் நிற்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லம்மா, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இவங்க இப்படி செஞ்ச இந்த கொண்டாட்டத்தெல்லாம் நினச்சி பார்த்து கண்கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். இங்கே பாண்டியன் சொல்கிறாரு கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, நம்ம வீட்டுக்கு வந்த மருமக எல்லாருமே என் மேலே எம்புட்டு பாசம் வச்சுருக்காங்கன்னுட்டு, நீ கூட எனக்கெல்லாம் இப்படி செஞ்சதே கிடையாது அப்படின்னு சொல்ல, அட போங்கங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு வெளியிலேயே இருப்பீங்க, உங்களுக்கு பிறந்த நாள் வெறும் கோயிலுக்கு போனால் மட்டும் போதும்னு சொல்வீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் மருமக 3 பேருமே எனக்கு தெரியாமையே இவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்களேன்னு சொல்ல, உடனே தங்கமயிலும் மாமா வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே உட்கார வச்சு இங்கே பாண்டியனுக்கு பிடிச்ச வித விதமான உணவெல்லாம் செஞ்சது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே பரிமாறுறாங்க. மாமா உங்களுக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும், கேசரி பிடிக்கும், பொங்கல் பிடிக்கும்னு அத்தை எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மத்தியானத்துக்கும் நல்ல உணவை நாங்கள் தயார் பண்ண போகிறோம் மாமா, இன்றைக்கி நாங்கள் மட்டும்தான் சமைக்க போகிறோம், அத்தைக்கு இன்றைக்கி லீவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியனும் பரவாயில்லப்பா, 3 மருமகளும் இப்படியே ஒத்துமையாக எப்பயுமே இருந்தால் பார்க்குறதுக்கே எம்புட்டு நல்லா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சு வச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாரு. ரொம்பவே நல்லா பாண்டியனோட பிறந்தநாளை அழகாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது கதிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜி டியூஷன் எடுக்க போனதால தான் ராஜியோட அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் முன்னாடியும் என் அப்பா அவமானப்பட்டு நின்னாருன்னுட்டு ராஜி மேலே அம்புட்டு கோவமாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கி என் அப்பாவோட பிறந்தநாளை இவ்வளோ அழகாக கொண்டாடினது மட்டும் இல்லாமல் இங்கே என் அண்ணிங்களும் ராஜியும் ஒன்று சேர்ந்து என் அப்பாவை இவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்களே, என்னை எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் சொல் பேச்சை கேட்காம நான் இருக்க போயிட்டு எப்பயுமே என்னை பார்த்தாலே கோவப்படுவார், திட்டுவார், அவமானப்படுத்துவார். ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பா இருக்கிற சந்தோஷத்தில் எங்கள் அப்பா இன்றைக்கி இருக்கிற சந்தோஷம் மாதிரி என்றைக்கும் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே கதிர் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கார். இப்படி ஒவ்வொரு விஷயமா பாண்டியனுக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. பாண்டியனுக்கு அவங்க எடுத்து வச்ச கிஃப்ட்டை ஒன்று ஒன்றா கொடுக்க இங்கே பாண்டியனும் பரவாயில்லையே, எனக்காக அழகான ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்கீங்க, நான் இத்தனை நாள் வெள்ளை சட்டை தான் போட்டுட்டு இருந்தேன், என் மருமகள் கொடுத்த இந்த சட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே மீனா வந்து வாட்செல்லாம் கொடுக்குறாங்க. பரவாயில்லப்பா, எனக்காக இவ்வளோ அழகாக நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே எல்லாத்துக்குமே காரணம் தங்கமயில் அக்கா தான். அவங்க தான் உங்கள் பிறந்தநாளை இந்த வருஷம் நம்ம அப்படியே விடக்கூடாது, 50வது பிறந்தநாளை ரொம்ப நல்லபடியாக கொண்டாடணும்னு சொல்ல போயிட்டு தான் நாங்கள் எல்லாருமே முயற்சி எடுத்தோம். இந்த வாட்செல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல மாமா, நீங்கள் தினமும் கடைக்கு போகும்போது இந்த வாட்சை கட்டிட்டு தான் போகணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. இங்கே கோமதி யோசிக்கிறாங்க, பரவாயில்ல என் வீட்டுக்காரருக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் எனக்கு பிடிச்ச கலரில் எனக்கும் சேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியும் என் மருமக 3 பேரும் எனக்கு கிடைச்ச வரம் தான் போல அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நாமளே வந்து தேடி கண்டுபிடிச்சி இங்கே கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம பசங்களுக்கு இப்படி அருமையான மருமக வாச்சிருக்க வாய்ப்பே இல்லை, இங்கே 3 மருமகளுமே தங்கமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க கோமதி. அந்த சமயம் தங்கமயிலுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. உடனே தங்கமயிலும் என்ன அம்மா இப்போ ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, மாமாவுக்கு வேற பிறந்தநாள்லாம் கொண்டாடிட்டு இருக்கும்போது அம்மா கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு யோசிக்க, உடனே பாண்டியனும் என்னப்பா மயிலு யாருப்பா ஃபோன் பண்ணியிருக்கான்னு கேட்க, வேற யாரும் இல்லை மாமா, அம்மா தான், நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயிலு, என்னவோ அவசரமாக ஃபோன் பண்ணியிருப்பாங்க. நீ இப்போ ஃபோன் எடுக்கலன்னா என்னவோ ஏதோன்னு நினப்பாங்கல்ல, நீ போய் உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு வா, போய் ரூமில் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயிலும் சரியத்தை அம்மா கிட்ட பேசிட்டு நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன தங்கமயில் இங்கே பாக்கியத்தோட ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா இப்போ ஃபோன் பண்ணியிருக்கியே, நான் இப்போ எவ்வளோ பிஸியாக இருந்தேன் தெரியுமான்னு கேட்க, அது என்னடி அம்புட்டு பிஸியாக இருக்கிற, என்ன வீட்டு வேலையை தானே செஞ்சிட்ருப்ப அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். நான் ஃபோன் பண்ணால் கூட உனக்கு பேச நேரம் இல்லையா மயிலு, நீ மட்டும் நாங்கள் தூங்குற டைமெல்லாம் ஃபோன் பண்ணுறியே, அப்போ ஒரு அம்மாவாக இருந்து அந்த ஃபோன் எடுத்து நான் பேசலைன்னா உனக்கு எம்புட்டு கோவம் வருதுடி. ஆமாம் அம்மா ஃபோன் பேசுகிறது உனக்கு வந்து இதாக இருக்குதா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பாண்டியன் மாமாவோட பிறந்தநாள் வருதுன்னு சொன்னல, இன்னைக்கு தான் அவருடைய பிறந்தநாள், அதான் எல்லாரும் வாங்கி வச்ச கிஃப்டெல்லாம் கொடுத்து மாமாவுக்கு பிறந்தநாளை ரொம்ப அழகாக கொண்டாடிட்டு இருக்கோம். நான் மாமாவுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தேன் தெரியுமா, மாமா எல்லார் முன்னாடியுமே என்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாரு. நான் மீனா ராஜின்னு ஒன்று சேர்ந்து இப்படி வந்து அவருடைய பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடுறதால வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கம்மா, அதான் அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியம் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு யார் யாருக்கு என்னென்ன சாப்பாடு வேணும்னு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இரு. இங்கே உன் மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்காம வாங்குற சம்பளம் மொத்தத்தையும் சம்மந்தி கையில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அப்புறம் என்கிட்ட பணமே இல்லை, நான் அவமானப்பட்டு நின்னேன்னு எங்கள் வீட்டில் வந்து புலம்பிட்டுரு. அங்கே ஏதாவது செஞ்சு மாப்பிள்ளையோட மனசை மாற்றி பாண்டியனும் கோமதியும் நல்லா திட்டம் போட்டு வாங்குற மொத்த பணத்தையும் நீ உன் கையில் வாங்கணும்னு நான் யோசனை பண்ணிட்டு இருந்தா அந்த பாண்டியனுக்கு என்னவோ நீ பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் பிறந்த நாளெல்லாம் நீ கொண்டாட வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாருன்னுட்டு. இப்போ பாரு அந்த மீனா ராஜின்னு எல்லாருமே நல்லா சம்பாதிக்க போகிறாங்க, நீ தாண்டி பணமே இல்லாமல் எப்பயும் போல் அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் இருக்க போகிற. அங்கே சரவணன் தம்பி திருந்த போகிறதும் இல்லை, உங்கள் வீட்டில் யாரும் திருந்த போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே தங்கமயில் அவ்வளோ நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தவங்க, என்னம்மா நீயும் சொல்லிக்கிட்டே தான் இருக்க, நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட பண விஷயத்தை பற்றி பேசினேன், ஆனால் அவர் எந்த பிடி கொடுக்குற மாதிரியும் இல்லைம்மா, அவர் மொத்த சம்பளத்தையும் அப்பா கிட்ட தான் கொடுப்பேன், உனக்காக நான் என்னெல்லாம் மாற்றிக்க முடியாது, ஆனால் உனக்கு பணம் வேணும்னா பேசாமல் நீயும் மீனா மாதிரியே வேலைக்கு போறியான்னு என்ன வேலைக்கு அனுப்ப பார்க்குறாருமா. நான் எப்படி வேலைக்கு போக முடியும்? மீனா ராஜன் இவங்கெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க, ராஜு கூட படிப்பை முடிச்சுட்டு பெரிய பெரிய வேலைக்கெலாம் போக வாய்ப்பு இருக்குது, நான் தான் 10th pass, அதுக்கு மேலே படிப்பு வரலன்னுட்டு எதுவுமே படிக்கலையேம்மா, +2ல் கூட ஃபெயில் தானே. அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா வேலைக்கு போக முடியும்? இப்போ நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நான் வசமாக மாட்டிப்பேன். ஏன்னா நீ அவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்கேம்மா. இப்போ நான் என்ன செய்யட்டும் சொல்லு? பணத்தை கேட்டால் நீ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் அதை பற்றி நான் எதுவுமே இனிமேல் கேட்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேம்மா. என்கிட்ட பணம் இருந்தாலும் சரி பணம் இல்லைனாலும் சரி, நான் இப்போ எங்கள் மாமா கிட்டேயோ இல்லை வந்து சரவணன் மாமா கிட்டேயோ எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் சேர்த்து வைக்கிறதுக்குன்னு கேட்டாலே ஏன்பா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போக வேண்டியதானேன்னு தான் கேட்குறாங்க. அதனால தாம்மா நான் ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாயிட்டேன். இனி அவங்களெல்லாம் திருத்துறதை விட இந்த வீட்டு ஆளுங்களுக்கு ஏற்றாப்புல நான் தான் மாறிக்கணும் போல அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். இதை கேட்ட பாக்கியம், என்னடி மயில் சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ளை உன்னை வேலைக்கு போக சொன்னாரா? இது எங்கடி நடக்கும்? வந்த 2 மாசத்துலயே வேலைக்கு போகலாம் சொல்வாங்களா என்ன அப்படின்னு கேட்க, வேற என்னம்மா, மீனா கூட தான் வந்ததுலேருந்து வேலைக்கு போயிட்டுருக்கா, அதையே தப்பு இல்லைன்னு சொல்லும்போது நான் தான் வந்து 2 மாதம் ஆகுதுல்ல, நான் வேற நிறைய படிச்சிருக்கிறதா நீ சொல்லி வச்சிருக்க, அதனால அப்படிலாம் பேச தான் செய்கிறாங்க. அதனால தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் போலன்னு நினச்சிக்கிட்டு அமைதியாக இருக்கேன். நீயும் மேற்கொண்டு பணத்தெல்லாம் வந்து சேர்த்து வை, மாப்பிள்ளை கிட்ட சம்பள பணத்தை கேளுன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாத, என்னால் இந்த வீட்டில் எதையும் மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க தங்கமயில். அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இதுக்கு தான் மயில் சொன்னேன் அன்னைக்கே, இங்கே சம்மந்தி வீட்டில் வந்து நானே உனக்காக பேசுகிறேன்னு சொன்னதுக்கு உன் அப்பா தான் பொறுமையாக இரு, இதெல்லாத்தையும் தங்கமயில் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ பெரிய இடத்துல என் பொண்ணை வந்து கட்டி கொடுத்துருக்கோம், அவள் நல்லா இருப்பா, கேட்ட நேரத்துலலாம் பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா நீ பணம் கேட்டாலே உன்னை வேலைக்கு அனுப்புகிறாங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி தாண்டி அவங்கக்கிட்ட பேசணும். இல்லைன்னு வையி உண்மையாகவே நீ வேலைக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு அவங்க அடம்பிடிச்சாங்கன்னா நாம் எல்லாரும் வசமாக மாட்டிப்போம். கொஞ்சம் பொறுமையாயிரு, நானே வந்து என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, சரிம்மா எனக்கு நேரம் ஆகுது, நான் போகிறேன், நான் ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தால் அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைமா, நான் நாளைக்கு முடிஞ்சால் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு ஃபோனையும் வச்சிடுறாங்க தங்கமயில். அங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, என்னவோ என் பொண்ணு தங்கமயில் அந்த வீட்டோட மூத்த மருமக, சீக்கிரமாகவே கோமதி கிட்ட இருக்க சாவி எல்லாமே இங்கே தங்கமயில் கிட்ட வந்துடும், நமக்கு எதுவும் தேவைப்பட்டா கூட தங்கமயில் கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிக்கலாம், சம்மந்தி பணம்னா அது நம்ம பணம் மாதிரி தானே அப்படின்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அது எதுவுமே நடக்காது போல. படிக்காத தங்கமயில் எப்பயுமே அந்த பாண்டியன் வீட்டில் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்க போறா. என்னைக்கும் இவளுக்குன்னு ஒரு நல்லதே அங்கே நடக்காது போலயே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு என்ன செய்யறது, அங்கே மயிலோட வாழ்க்கை அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே பாண்டியனும் இங்கே 3 மருமகளையும் கூப்பிட்டு வச்சு, ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் இப்படி எனக்காக இதெல்லாம் செய்வீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. ஏன்பா தங்கமயில், நீ தான் ஐடியா கொடுத்துருக்கேன்னு தெரியும், இந்த வீட்டிலையே பொறுப்பான மருமகனா அது நீ தான். இப்போ வர வர மீனா ராஜியும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. ராஜி கூட அவங்க அப்பா சித்தப்பா முன்னாடி என்னை விட்டு கொடுக்காம அவங்கள வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் என்னை வந்து அவமானப்படுத்தின அவங்கள நல்லா வெளுத்து வாங்கி என்னை வந்து தலை நிமிர வச்சுட்டா. அதனால இந்த பிறந்தநாளோட ராஜி செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ரொம்பவே பெருமையாக இருந்தது. அதே மாதிரி ராஜியும் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டானா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏங்க ராஜி மட்டும்தான் வேலைக்கு போவாளா என்ன, நம்ம தங்கமயிலும் தான் ஏதோ MA வரைக்கும் படிச்சிருக்கிறதா அவங்க அம்மா சொன்னாங்க, இப்போ தங்கமயில் வேலைக்கு போகணுன்னா கூட நிறைய சம்பளம் கிடைக்குங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே கோமதி சொன்னதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, அதெல்லாம் சரிதான், இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா மயிலும் வேலைக்கு போக விருப்பப்பட்டா அவளும் வேலைக்கு போகலாமே, மீனா ராஜி இங்கே தங்கமயில்னு எல்லாரும் வேலைக்கு போனால் நல்லது தானே அப்படின்னு வேலைக்கு போகிற விஷயத்தை பற்றி பாண்டியன் பேச ஆரம்பித்த உடனே இங்கே தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியல.
என்னது இது, என்னையும் வேலைக்கு அனுப்ப பார்க்குறாங்களே, இதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, மாமா எல்லாருக்கும் சூடாக காஃபி கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பேச்சே வேண்டாம் மாமா, இங்கே பாவம் மீனாவே வேலைக்கு போயிட்டு தினமும் ரொம்ப டயர்டாக வருவாங்க, வீட்டில் இருக்கிற மாதிரி அங்கே வசதியாக இருக்க முடியுமா, முடியாதுல்ல, நான் அத்தைக்கு உறுதுணையாகவே இருக்கிறேன் மாமா, எல்லாரும் இருங்க நான் காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போய் எல்லாருக்குமே காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க தங்கமயில். இங்கே பிறந்தநாள் கொண்டாட்டம் நல்லபடியாக முடியுது. முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே தங்கமயில், மீனா, ராஜின்னுட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது தங்கமயிலை பார்த்து சொல்கிறாங்க மீனா, அக்கா உங்கள் நகை எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குதுக்கா, எங்கே தான் உங்கள் அம்மா வாங்கினாங்களோ தெரியல, பளபளன்னு அம்புட்டு அழகாக இருக்குது, எங்களது எல்லாமே பழைய நகை தான், எங்கள் அம்மாவோட நகைலாம் கூட என்கிட்ட இருக்குது, ஆனால் இப்போ உள்ள புது டிசைனுக்கு ஏற்றாப்புல உங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அது கவரிங் நகைன்னு கூட தெரியாமல் தங்கம்னு நினச்சி பெருமையாக பேசுகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த அரசியும், ஆமாம் ஆமாம் நகை எல்லாமே அழகாக இருக்குதுன்னு தான் அன்னைக்கு காசி மாலையை கேட்டதுக்கு மயிலண்ணி ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு போயிட்டாங்க, இப்பயாவது இந்த நகையெல்லாம் நான் போட்டு பார்க்கட்டுமா அண்ணி அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே மயில் யோசிக்கிறாங்க, அன்னைக்கு காசி மாலை தானே கருத்து போயிருந்தது, இப்போ அந்த தான் வந்து இல்லையே, இதெல்லாம் வந்து கருக்காமல் பளபளன்னு இருக்கிறதுனால இந்த நகை எல்லாமே தங்கம் மாதிரி தான் இருக்குது, அதனால் இதை அரசி போட்டுக்கிட்டால் ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சிட்டு அங்கே பீரோவில் வச்சுருந்த கொஞ்சம் நகையை எடுத்து அரசிக்கிட்ட கொடுத்து, இதெல்லாம் போட்டு பாரு ரொம்ப அழகாக இருக்கும், அன்னைக்கு ஏதோ அவசரத்தில் எடுத்து வச்சுட்டேன் அரசி, அதுக்குன்னு என்னை தப்பாக நினச்சிடாத, இந்தா இந்த நகை எனக்கு மட்டும் இல்லை, இப்போ ராஜிக்கிட்ட நகை இல்லைன்னா உடனே என் பாதி நகையை நான் தரேன்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா, அதனால ராஜியாக இருக்கட்டும் மீனா, நாங்கள் 3 பேரும் நகையெல்லாம் மாற்றி மாற்றி போட்டுப்போம், அதே மாதிரி அரசி உனக்கு நகை வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அண்ணி வேண்டாம் அண்ணி இந்த நகையெல்லாம் கொடுங்களேன், ஒரே ஒரு முறை போட்டு பார்த்து கண்ணாடியில் முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு வந்து கொடுத்துட்றேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அரசி இது எல்லாத்தையுமே போட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் அவங்கக்கிட்ட உள்ள நகை எல்லாத்தையுமே அரசிக்கு போட்டு விடுறாங்க. அரசியும் ரொம்ப அழகாக இருக்கா அண்ணி, எங்கே வாங்கினாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல, ஆனால் யார்கிட்டயோ கொடுத்து செஞ்சதான், ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துலேருந்து வாங்கின நகை அப்படின்னு சொல்ல, அப்படியா அண்ணி அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் போய் காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து போகிறாங்க. கண்ணாடி முன்னாடி நின்று ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா இங்கே கோமதி கிட்ட போயிட்டு, அம்மா பார்த்தீங்களா தங்கமயில் அண்ணி அவங்க நகையெல்லாம் எனக்கு போட்டு விட்டாங்க, எனக்கு எம்புட்டு அழகாக இருக்குது, என் கல்யாணத்துக்கும் நீ இதே மாதிரி புது டிசைனில் நகை வாங்கி கொடுமா, பழைய மாடல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அரசி. அதுக்கு கோமதியும், உங்கள் அப்பா உனக்கு விதவிதமான நகையை வாங்கி கொடுத்தாலும் எப்பயுமே தங்கமயில கிட்ட இருக்கிற நகையை மேலே தாண்டி உனக்கு கண்ணே போகுது, ஆமாம் முதல்லாம் இதெல்லாம் எடுத்து கொடு, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கே அவகிட்ட நகையை கேட்காதன்னு சொல்லியிருக்கேன்ல, அவன் நம்மளை பற்றி என்னடி நினப்பா அப்படின்னு சொல்ல, அண்ணியோட நகை தானே ஒன்றும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கண்ணாடி முன்னாடி நின்று தன்னை அழகு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் ஒரு நகை கீழே விழுந்துருது. அம்மா என்னம்மா நகை போட்டிருந்தேன் இப்படி கீழே விழுந்துருச்சுன்னு சொல்ல, அதுக்கு தாண்டி சொன்னேன் யார் நகையும் வாங்காதன்னு சொல்லிட்டு அதை எடு அப்படின்னு சொல்லி எடுத்து கோமதி கையில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போது தான் தெரியுது அந்த நகை அரசி போட்டிருந்த தங்கமயிலோட நகை எல்லாமே ஒரு பக்கம் கருத்து போயிருக்குது.
இன்னொரு பக்கம் அது எல்லாமே கலர் மங்கி போய் இருக்குது. இதை பார்த்த உடனே எடி இது உண்மையாகவே வந்து தங்கமயில் நகைதானா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அன்னிக்கிட்டேருந்து இப்போ தான் வாங்கி போட்டுட்டு வந்தேன், அண்ணி தான் போட்டு விட்டாங்க தெரியுமா, ஒழுங்காக அவங்க கொக்கி போடலை, அதனால தான் கீழே விழுந்துருச்சு போல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அரசி, இந்த நகையை பாரேன், அப்படியே கருத்து போன மாதிரி கலரெல்லாம் மங்கி போன மாதிரி இல்லை, தங்க நகைனா இப்படி கலர் மாறாதுல்ல, அதான்டி கேட்குறேன்னு சொல்லும்போது எனக்கு என்னம்மா தெரியும், அண்ணி வச்சுருந்தாங்க, நான் வாங்கி போட்டுட்டு வந்தேன், அவ்வளவுதான். அண்ணி ஏற்கனவே காசி மாலை வந்து தரேன்னு சொல்லிட்டு அண்ணி தரவே இல்லைல்ல, அதனால தான் ஆசையாக இந்த நகையை கேட்ட உடனே எனக்காக கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்ல கோமதிக்கு சந்தேகம் வருது. உடனே கோமதியும் இது என்னன்னு எனக்கு தெரியல, உங்கள் அப்பா கிட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கே உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு பாண்டியன் கிட்ட காட்டுறாங்க. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இது தங்கமயிலோட நகையாக ஆசைப்பட்டு இந்த அரசி போட்டுட்டு வந்தா ஏதோ கீழே விழுந்துச்சுன்னு எடுத்து பார்த்தா ஒரு பக்கம் நகை வந்து கருத்து போயிருக்கு, கலர் மங்கி போயிருக்குங்க, தங்க நகை எப்படி கலர் மாறுமாங்கன்னு கேட்கும்போது உடனே பாண்டியனும் என்ன கோமதி இது கூட தெரியாமல் இருக்க, தங்க நகை எப்படி கலர் மாறும், கவரிங் நகை தான் கலர் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நகை கவரிங்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன், எனக்கு ஒன்றுமே தெரியலங்க அப்படின்னு சொல்லும்போது பாண்டியனாக இருக்கட்டும் இங்கே சரவணன் செந்தில்னு எல்லாருமே நகையை வாங்கி பின்னாடி முன்னாடிமா திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. அப்போ தான் இங்கே செந்தில் சொல்கிறாரு, ஆமாம்மா இது பார்க்க தங்க மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் அதை கொடு, இது தங்கமயில் நகை தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம்மா எல்லாமே கலர் மங்கி இருக்கு, இது கவரிங் நகை மட்டும்தான் இப்படி கலர் மங்கும், தங்கம் வந்து கலர் மாறவே மாறாது அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு இங்கே அரசு யோசிக்கிறாங்க. என்ன தங்கமயில் அண்ணி இது எல்லாமே தங்க நகை தான், எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இதில் வந்து இந்த நகை எல்லாமே செஞ்சு வாங்கிட்டு வந்து தான் எனக்கு கல்யாணத்துக்கு போட்டு விட்டாங்க அப்படின்னா சொன்னாங்களே, அப்படி இருக்கும்போது இது எப்படி கவரிங் நகையாக மாறுச்சுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் சரவணனுக்கு நல்லாவே புரியுது, இம்புட்டு நகையும் கவரிங், ஆனால் தங்கம்னு சொல்லி இத்தனை நாள் வந்து இங்கே தங்கமயிலோட குடும்பமே நம்மளை ஏமாத்திருக்காங்க போல, தங்கமயில் கூட இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பாண்டியனும் ஏமா அரசி நல்லதா போச்சு, தங்கமயிலோட நகையை நீ வாங்கி போட போய் தான் இது உண்மையாகவே தங்க நகை இல்லை கவரிங் தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, முதல்ல தங்கமயிலை கூப்பிடு என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்ல கோமதி ரொம்பவே கோவமா ஏ தங்கமயிலு சீக்கிரமா வெளியில வா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வெளியில வந்த தங்கமயிலும் என்ன எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருக்காங்க, அதுவும் மாமா என்னுடைய நகையை கையில் வச்சிட்ருக்காரு, என்ன ஆச்சுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாமா காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, இதென்ன உன் நகை கலர்லாம் மாறி இருக்குது, உண்மையான தங்க நகைனா கலர் மாறாதுல்ல, அது எப்படிப்பா தங்க நகை கலர் மாறும், இது கவரிங்கா இல்லை தங்கமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்புட்டு நகையும் கவரிங்கு, இந்த விஷயம் அந்த அரசி மூலமாக வெளியில் வந்துருச்சு போலவே, இதுக்கு தான் நான் அந்த அரசிக்கிட்ட நகையை கொடுக்கவே கூடாதுன்னு நினச்சேன், ஏதோ மீனா ராஜிலாம் கூட இருந்தாங்களே, இப்பையும் நகையை தரமாட்டேன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்க, சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அரசி கேட்ட உடனே நகையெல்லாம் எடுத்து கொடுத்தேன். ஆனால் நகை எல்லாத்தையுமே ஒழுங்காக எடுத்து பார்க்காம கொடுத்துட்டேனே, இதுவும் கருத்து போயிருக்கா, இந்த விஷயம் தெரியாமல் போச்சு, இல்லைனா இதை உள்ளே மறைச்சி வச்சிருந்துருப்பேன், இப்படி நான் வசமாக மாட்டிப்பேன்னு தெரியாமல் போச்சே. இப்போதான் மாமா எல்லாரும் முன்னாடியும் என்னை ரொம்பவே பெருமையாக பேசினாரு, வீட்டுக்கு வந்த பொறுப்பான மருமகன்னுட்டு. ஆனால் அதுக்குள்ளே நான் செஞ்ச எல்லா வேலையும் நான் சொன்ன எல்லா பொய்யும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே சரவணன் உடனே, என்ன மயிலு அமைதியாக இருக்க, அப்பா தான் கேட்குறாங்களே பதில் சொல்லு, இது தங்கமா இல்லை கவரிங்கா, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாண்டியனா இருக்கட்டும், கோமதி, சரவணன், செந்தில்னு எல்லாருமே நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இங்கே தலை குனிஞ்சு அமைதியாக நிற்கிறாங்க. என்னன்னு பதில் சொல்ல, எங்கள் அம்மா பொய் சொல்ல சொன்னாங்க, நானும் பொய் சொன்னேன். இப்போ இந்த நகை எல்லாமே தங்கம் இல்லைன்னு தெரிஞ்சால் என்னை சும்மாவா விடுவாங்க, வீட்லேயே இருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணெல்லாம் கலங்குது. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, அம்மாவும் அப்பாவும் இது எல்லாமே தங்க நகைன்னு என் கல்யாணத்துக்கு வாங்கின நகைன்னு எனக்காக போட்டு விட்டாங்க. நானும் தங்க நகை தான் நினச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே போட்டுட்டு வந்தேன். நான் ஏன் மாமா உங்களெல்லாம் ஏமாற்ற போகிறேன், இல்லை நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், இது அம்புட்டுமே தங்கம் தான் அப்படி தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இதை தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தெரியாது மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே சரவணனும், ஓஹோ அப்படியா, அப்போ உனக்கு எதுவுமே தெரியாது, இது நகை உண்மையாகவே தங்கமா இல்லை கவரிங்கான்னு கூட உனக்கு தெரியாதுல்ல? எனக்கு தெரியும், ஆனால் இது எல்லாமே கவரிங் நகை தான், அதனால தான் கலர் மாறி போயிருக்கு. உனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னா பேசாமல் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இது கவரிங்கா தங்கமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ. இது தங்கமாக இருந்தால் இங்கே திரும்பி வா, அப்படி கவரிங் நகை எங்கள் குடும்பத்தையே நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்திருக்கீங்கன்னா அப்படியே உன் வீட்டிலேயே இருந்துரு. என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒரு நல்ல பொண்ணாக பார்த்தோமே தவிர்த்து நகை போட்டுட்டு வந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நானும் சொல்லலை. அப்படிப்பட்ட மருமக தான் வேணும்னு என் அம்மா அப்பான்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு ஏமாற்றணும்? உனக்கு எல்லா உண்மையும் தெரியும். உங்கள் அம்மாவையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுறதுக்காக நீ பொய் சொல்லிட்டு இருக்க. இல்லை என் மேலே தப்பே இல்லை, எனக்கு தெரியாதுன்னு சொல்லி இந்த வீட்டில் நீ இருக்கலாம்னு நினைக்கிறியா? உங்கள் அம்மா செய்கிற ஒவ்வொரு வேலையும் உனக்கு தெரியும் போது இந்த நகை மட்டும் மாறினது உனக்கு தெரியாது, உங்கள் அம்மா பொய் சொன்னதும் உனக்கு தெரியாதுல்ல, அதெல்லாம் நம்பவே மாட்டேன் தங்கமயிலு. நீ முதல்ல கிளம்பு, இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போ. உன் அம்மா கிட்ட கேளு, எதுக்காக இந்த கவரிங் நகையை போட்டு விட்டாங்க, எதுக்காக என் குடும்பத்தை ஏமாத்துனாங்கன்னுட்டு. உண்மையான என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த விஷயம் செஞ்சாங்கன்ற உண்மை எங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீ இந்த வீட்டில் இருக்க முடியும். எவ்வளவு தான் ஏமாத்துவீங்க, இப்படியா செய்வீங்க ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு? முதல்ல கிளம்பு தங்கமயிலு, இங்கே நீ இருக்கவே கூடாது. ஏதோ எங்கள் அப்பாவோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடினியேன்னு உன்னெல்லாம் நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். இப்போ தானே தெரியுது எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு உண்மையெல்லாம் மறைச்சி என் குடும்பத்தையே ஏமாத்திருக்க. உனக்கு நல்லாவே தெரியும், என் அப்பா மேலேயும் என் அம்மா மேலேயும் அதிகமாக பாசம் வச்சுருக்கேன், அதை விட அதிகமாக மரியாதை வச்சுருக்கேன்னுட்டு. அவங்கள ஏமாத்துனா என்ன 100 மடங்கு நீ ஏமாத்துற மாதிரி. முதல்ல கிளம்பு, உங்கள் அம்மா வந்து எதுக்காக இப்படி ஏமாத்துனாங்கன்ற உண்மையை சொல்கிற வரைக்கும் உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது. இந்த கவரிங் நகை மொத்தத்தையும் எடுத்துகிட்டே கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே கோமதியும், டேய் சரவணா பொறுமையா இருடா, இவ்வளோ கோவம் ஆகாது அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் தங்கமயில் பண்ணுறது எதுவுமே சரியில்லை. இப்போ கூட வேலைக்கு போகிற விஷயத்தில் அவ நான் வேலைக்கு போகவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிறத பார்த்தா உண்மையாகவே இந்த தங்கமயில் படிச்சிருக்காளான்னு எனக்கு அப்பப்போ சந்தேகம் வந்தது. இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் தங்கமயில் வீட்டில் உள்ளவங்க பொய்யை தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தங்கமயிலை முதல்ல வெளியில் போக சொல்லுங்கள். இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னா அவள் பொய் சொல்லியிருக்கவே கூடாது, இப்படி நம்ம குடும்பத்தை அவள் ஏமாத்திருக்கவும் கூடாது அப்படின்னு சரவணன் தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்காரு.